சிவாய நம. திருச்சிற்றம்பலம். இதுதாங்க தேனீஸ்வரர் ஆலயம். இந்த ஆலயத்திலிருந்து இந்த ஆலயத்தோட தீர்த்தமே இந்த கொசஸ்தலை ஆறுன்னு இன்னைக்கு சொல்லக்கூடிய கொற்றலை ஆறு. இந்த கொற்றலை ஆறு எங்க போய் கலக்குதுன்னா எண்ணூர்ல போய் கலக்குது. இது இன்னும் கொஞ்ச நேரம் கொஞ்ச தூரம் போயிட்டு அந்த செக் போஸ்ட் இருக்குல்ல, அந்த இடத்துல ரெண்டா பிரியுது. அந்த ஊர் பேருனாக்கா கைலாய மகாதேவமுடையார் புது கேசாவரமா. அந்த இடத்துல ரெண்டா பிரியுது. ஒண்ணு கூவம் கூவம் நதியா போகுது, இன்னொன்னு வந்து கூவம் நதியா போயிட்டு நம்ம அண்ணா ஸ்கொயர் பக்கத்துல மெட்ராஸ் யூனிவர்சிட்டி பக்கத்துல கலக்குதுல்ல அது. இது வந்து எண்ணூர்ல கலக்குது ஸ்ட்ரைட்டா. சிவாய நம. திருச்சிற்றம்பலம். அது நீங்களும் பார்த்து ரசிங்க, எவ்வளவு அற்புதமா. அங்க பக்கத்துல இருக்கிறவர் வந்து அகத்தீஸ்வரர் ஆலயம். சிவாய. அடுத்ததாக இப்ப நம்ம பாலீஸ்வரர் ஆலயத்துக்கு போறோம். அங்கேயே நம்ம வீடியோவை பார்க்கலாம். சிவாய நம.
ஆமா.
அப்படியே இதுலயே போனா எண்ணூர் வரையும் போயிடலாம்.
ஆ ஆ
மீன் இருக்காக்கா?
இருக்கும் இருக்கும்.
நிறைய வரும். தண்ணியில் அடிச்சுன்னு வருவாங்க.
அந்த
தண்ணியில் அடிச்சுன்னு வருவாங்க.
பூமி குளிர்ந்து இருக்குது தமிழகம்.
எங்க குளிங்க வேத்து கொட்டுது வா.